நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவரே எங்களுக்கு வேறொரு ஆசை இல்லைப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படணும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் சிந்தை புதிதாகணும்ப்பா, எங்கள் இருதயம் புதிதாகணும்ப்பா, எங்கள் செயல்கள் புதிதாகணும்ப்பா, எங்கள் யோசனை புதிதாகணும்ப்பா. எல்லாமே உங்கள் ரத்தத்தினால் ஆகணும்ப்பா, எல்லாமே உங்கள் மூலமாக ஆகணும் ஆண்டவரே. நாங்கள் சுயநலமாய் சுயமாய் எதையும் நான் பரிசுத்தமாக வாழ்கிறேன் பரிசுத்தமாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லாமல் ஒவ்வொரு நாளும் உங்கள் சமூகத்தில் வந்து எங்களை கழுவிக்கொள்ள, ஒவ்வொரு நாளும் உங்கள் சமூகத்தில் வந்து ஆண்டவரே நாங்கள் புதிதாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும், கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும், கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களை புதிதாக்குனதுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் இந்த புதிதாக்குற அனுபவத்தை நாங்கள் செய்வோம், அதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லாமா? நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றி இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காரு. நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம் இன்றைக்கு. நம்முடைய குடும்பத்துக்காக எதுக்காக அப்படின்னா இதே தலைப்பை வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். நமக்கு எல்லாருக்கும் இப்போ படித்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாய். இப்போ நம்முடைய குடும்பத்திலையும் புதிதாக்குற அனுபவம் ரொம்ப முக்கியம். நம்முடைய குடும்பத்தை புதுசாக மாற்றணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய குது குடும்பத்தில் ஒரு புதிய அனுபவங்கள் வரணும்னு சொன்னா நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? இப்போ நம்ம ஜெபம் பண்ணோம், நம்ம மனசை நம்ம புதிதாக மாறணும் என்ன செய்யணும்? நம்முடைய சிந்தனையை புதுசாக மாற்றணும், நம்முடைய இருதயத்தை புதுசாக மாற்றணும். இது எல்லாமே கிறிஸ்துவை மையமாக வைத்து மாற்றணும். அப்படி மாற்றுறதுக்கு நமக்கு என்ன தேவை? எப்படி மாற்ற மாறணும்? ஜெபத்தின் மூலமாக, வேத வசனத்தின் மூலமாக தான் நம்ம புதுசாக மாறவே முடியும். இப்போ நம்ம வீட்டை வீட்டு காரியத்தை நம்ம யோசிக்க போகிறோம். நம்முடைய வீட்டை நம்ம புதுசாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? முதலாவது நம்முடைய வீட்டுக்கா வீட்டு காரியங்கள் நமக்கு புதிதாய் மாறணும்னு சொன்னால், எபேசியர் நான்காம் வசனத்தில் நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னால்,
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள்.
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்களை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன்.
அன்றியும் ஆ ஒருவருக்கொருவர் ஆ பொய்களை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன்.
நீங்கள் கோபம் கொண்டாமல் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள்.
ம் ஆ ஆ
சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது.
ம் பாருங்க, நம்முடைய குடும்பம் புதுசா மாறணும்னா ஒண்ணு, பாவ பழக்க வழக்கங்களை நம்முடைய குடும்பத்திலிருந்து எடுக்கணும் இல்லையா? பாவ காரியங்கள் எதெல்லாம் இருக்குது, ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் எதெல்லாம் இருக்குது, அந்த காரியத்தை நம்ம குடும்பத்தை விட்டு நீக்கினாலே நம்முடைய குடும்பம் புதிதாய் மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? அல்லேலூயா. நம்முடைய குடும்பம் புதுசா மாறணும்னா என்ன செய்யணும்? பழைய மனிதனை நீக்கி போடுன்னு வேதம் சொல்லுது. பழைய மனுஷனை களைந்து போடு, பழைய மனுஷனை எடுத்துரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பழைய பாவ வழிகளை கைவிட வேண்டும். அல்லேலூயா. பாவ ப-, வழிகளை கைவிட்டா நம்முடைய வீடு, நம்முடைய குடும்பம் புதுசா மாறும். பழைய பாவ வழிகள்னா என்னது? பல நேரத்தில் நம்ம வேற ஒரு மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு வந்திருப்போம். கிறிஸ்தவ மதத்துக்கு வந்திருந்தாலும் வேற மதத்தில் செய்கிறதான காரியங்களை தொடர்ந்து என்ன செய்வோம்? நம்ம பின்பற்றுவோம் இல்லையா? குடும்பத்தில் வேற மதத்தில் என்ன செய்வாங்க? நாள் பார்ப்பாங்க, அப்புறம் நட்சத்திரம் பார்ப்பாங்க, அப்புறம் நல்ல நேரம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்க்குற அனுபவம் உண்டு இல்லையா? அதே கிறிஸ்தவத்தில் வரும்போது அதெல்லாம் நமக்கு இல்லை. வேதாகமத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். எல்லா நேரமும் நல்ல நேரம் இல்லையா? அது சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, சனியே வந்தாலும் ஆண்டவர் இருக்கார் நம்ம கூட. எத்தனை பேர் ஆமென் சொல்லி இல்லையா? சனிக்கிழமை தான் உபவாச ஜெபம் வச்சுருக்கோம். ஏன்னா அப்படிப்பட்ட சனி வரக்கூடாதுன்னு. எத்தனை பேர் ஆமென் சொல்லி அல்லேலூயா. பாருங்க, அதுக்கு தான் கரெக்டாக சனிக்கிழமையிலே உபவாச ஜெபம். வெள்ளிக்கிழமையெல்லாம் என்ன செய்யும்? இரவு நேரத்தில் ஏதோ ஒன்று வருதுன்றாங்க. அதனால் இரவு நேரத்தில் என்ன செய்கிறோம்? இரவு ஜெபங்கள் அப்படின்னு சொல்லி நடத்தப்படுகிறது. பாருங்க, எல்லாமே ஒரு ஆப்டாக தான் இருக்குது. அப்போது பழைய